வணக்கம் மாணவர்களே, நாம் இன்றைய தினம் வீட்டுத்தோட்டம் பாடப்பரப்பில் வருகின்ற ஒரு பகுதி தொடர்பாக அவதானிக்க இருக்கின்றோம். அந்த வகையில் வீட்டுத் தோட்டத்திற்கு தீமை செய்யும் பிராணிகள். நாம் அமைத்து கொண்ட வீட்டுத் தோட்டத்திற்கு பின்வரும் பிராணிகள் தீமை செய்வதாக அமைகின்றன மற்றும் அவை எவ்வாறான தீமைகளை செய்கின்றன என்பது தொடர்பாகவும் இங்கே பார்க்கலாம். முதலில் எவ்வகையான தீமைகள் வீட்டுத் தோட்டத்துக்கு ஏற்படும் என்ற வகையில் இலைகளை சேதப்படுத்துதல், மொட்டுக்கள் பூக்களை சேதப்படுத்துதல், தண்டுகளை வெட்டுதல், பயிர்களின் வேர்களை சேதப்படுத்துதல், காய்கள் பிஞ்சுகளை உண்ணுதல். இவ்வாறான தீமைகளை செய்கின்ற பிராணிகளாக நாம் வண்டு, தண்டு கோதி, தத்துவட்டி, வெண் மூட்டை பூச்சி, நத்தை, மயிர்கொட்டி, சிற்றுண்ணி, ஓணான் ஆகியவற்றை எடுத்துக்கொள்கின்றோம். இங்கு பாதகமான பிராணிகள் என குறிப்பிடப்படுவது தீமை செய்யக்கூடிய பிராணிகள் என்ற கருத்தில் வரும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இதில் இலைகளை சேதப்படுத்துதல் என்கின்ற பொழுது நீங்கள் இதில் வருகின்ற பிராணிகளில் பிரதானமாக மயிர்கொட்டி, நத்தை முதலானவற்றை எடுத்துக்கொள்ளலாம். அதேபோன்று தத்துவட்டி முதலான பிராணிகளும் வருகின்றன. இவ்வாறு ஒவ்வொரு பகுதிகளையும் ஒவ்வொரு பிராணிகள் சேதப்படுத்துவதாக அமைகின்றன. அவை தொடர்பாக அவதானித்துக் கொள்ள வேண்டும். அடுத்து வீட்டுத் தோட்டத்திற்கு நன்மை செய்யும் பிராணிகள், அதாவது சாதகமான பிராணிகள். அந்த வகையில் மண்ணை வளமாக்குதல், தீங்கு செய்யும் பூச்சிகளை உண்ணுதல், மகரந்த சேர்க்கைக்கு உதவுதல், இவ்வாறான மூன்று விடயங்களையும் நீங்கள் அவதானிக்க முடியும். அந்த வகையில் மண்புழு, ஆந்தை, வண்ணத்து பூச்சி, தேனி, குளவி. ஆகவே இந்த ஐந்து பிராணிகளும் நமக்கு சாதகமான செய்கின்ற பிராணிகளாக நாம் அவதானித்துக் கொள்கின்றோம். எனவே பிள்ளைகளே, இதில் மண்ணை வளமாக்குதல் மண்புழு காணப்படுகின்றது. அதேபோல் தீங்கு செய்யும் பூச்சிகளை உண்ணுவதாக ஆந்தை காணப்படுகின்றது. அடுத்து மகரந்த சேர்க்கைக்கு உதவுவதாக வண்ணத்து பூச்சி, தேனி, குளவி ஆகிய பிராணிகள் காணப்படுகின்றன. ஆகவே இதன் அடிப்படையில் நீங்கள் வீட்டுத் தோட்டத்தில் நன்மை செய்யும் பிராணிகளையும் தீமை செய்யும் பிராணிகளையும் பகுத்து தெரிந்து கொள்ள முடியும். ஆகவே பிள்ளைகளே, இங்கு தரப்பட்ட இந்த விடயங்கள் தொடர்பாக அதிக கவனமெடுத்து கற்றுக்கொள்ளுங்கள். இவை பரீட்சையில் அதிகளவில் வினாவப்படுகின்ற வினாக்களுக்குரிய பகுதிகளாக காணப்படுகின்றன.